உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குடந்தை மாநகரில் பாரம்பரிய சுவையின் புதிய அடையாளம் ஆனந்த் பவன் உயர்தர சைவ உணவகம், TSR பெரிய தெரு, கும்பகோணம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் சிறப்பாக கொண்டாட வாழ்த்துவோர் R Ramakrishnan, Vivek earth movers, Vivek suppliers, Banadurai, Bharani theatre அருகில், கும்பகோணம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மருத்துவர் சு பாலகணேஷ், மலர் மருத்துவமனை, விஷ்ணு மெடிக்கல் சென்டர். அனைவருக்கும் இனிய பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். NP Arunkumar, மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், கும்பகோணம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ரா. நரசிம்மன், 4வது மண்டல தலைவர், கும்பகோணம் மாநகராட்சி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தில்லையம்பூர் TN Karikalan, மாவட்ட பிரதிநிதி, கும்பகோணம் மேற்கு ஒன்றிய திமுக. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். TG Saravanan, மாநகர செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், கும்பகோணம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். AVK Ashokkumar, ஒன்றிய செயலாளர், அதிமுக, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர்.
MV Sivaji Sekar, முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், அண்ணலக்ரஹாரம்.
NPS Rajasekar, Thiruvidaimarudur ஒன்றிய செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். ஆதிக்கலையரசன், மாவட்ட அமைப்பாளர், BJP பிரச்சார பிரிவு, தஞ்சை வடக்கு.
என் செல்லப்பன், TNCSC Thanjai மண்டல முதுநிலை மேலாளர் ஓய்வு, மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்கம், தஞ்சை கிழக்கு மாவட்டம்.
காவலர் குடியிருப்பில் களை கட்டிய பொங்கல் திருவிழா.
போலீசார் கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா. திருவிடைமருதூர் காவல் நிலைய குடியிருப்பு பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா. கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் காவலர் குடியிருப்பு பகுதியில் கலாச்சார பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. DSP Raju அவர்களது தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஆய்வாளர்கள் ராஜா, ராஜேஷ், துர்கா உள்ளிட்ட போலீசார் ஏராளமானோர் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் போலீசார் மன இறுக்கம் கலைந்து நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பெண் போலீசாரின் நடன திறமைகளை பலரும் பாராட்டினர்.
நிறைய இருக்கு, யாரும் இலையை போட்ட வேண்டாம். அடுத்த